இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா கிளிநொச்சியில் தான் நிற்கிறோம். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோம்னா நண்பர்களே, புது கேண்டீன் கட்டி கொண்டிருக்கிறாங்க. அங்கால வந்து ஒரு பழைய கேண்டீன் இருக்குது. இந்த இடத்துல வந்து குடிக்கிறதுக்கு மட்டும் தனியாக பைப் லைன் செஞ்சுருக்காங்க. இதில் வந்து பார்க் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. வந்த டைம் தான் பிரச்சனையாக போயிட்டு, ஏன்னா நான் ஒரு கோர்னரில் நின்று இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து நாங்கள் இந்த பாதையெல்லாம் போக போகிறோம். இந்த பாதையால் போகக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா கிளிநொச்சியில் தான் நிற்கிறோம். அங்கே வந்து ஒரு பார்க்குக்கு போக போகிறோம். என்ன பார்க், அங்கே என்ன இருக்குன்றது வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோம்னா நண்பர்களே, சிமிக் பார்க் கிளிநொச்சி த ட்ராங்குவல். இந்த பார்க்கில் என்னென்ன இருக்குன்றது வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். இங்கால வந்து ஒரு புது கேண்டீன் கட்டி கொண்டிருக்கிறாங்க. அங்கால வந்து ஒரு பழைய கேண்டீன் இருக்குது. இப்போ வந்து பிளாக் கலரில் வந்து ஒரு புதிய ஒரு கேண்டீன் கட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து குடிக்கிறதுக்கு மட்டும் தனியாக பைப் லைன் செஞ்சுருக்காங்க. இதில் வந்து பார்க் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. பார்க்கில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுன்ற ரூல்ஸை வந்து இதில் போட்டிருக்காங்க. நான் வந்த டைம் தான் பிரச்சனையாக போயிட்டேன். ஏன்னா வெயில் டைம் பார்த்து வந்துட்டேன். இவ்விடமெல்லாம் வெயிலாக இருக்குது. கொஞ்சம் 4 மணிக்கு பிறகு, 4:30 5 மணிக்கு பிறகு வந்தால் இந்த இடம் வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்தது வந்து 3 மணிக்கு வந்தபடியாக கொஞ்சம் இவ்விடம் வெயிலாக இருக்குது. ஒரு மாதிரி ஒரு அமைதியான இடத்துல வந்து இருந்தாச்சு. அப்படியே இடத்த அப்படியே சுற்றி வீடியோ எடுத்துட்டு அப்படியே அடுத்ததுக்கு போவோம். நான் ஒரு கோர்னரில் நின்று இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த பார்க் வந்து பார்க்குன்ற வியூ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு மூலையிலேருந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன்.
இப்போ வந்து நாங்கள் இந்த பாதையெல்லாம் போக போகிறோம். இந்த பாதையால் போகக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சைடு வந்து ஒரு ரோட் சைடு தான். இந்த ரோட் சைடில் வந்து வேலி அப்படி ஒன்றும் போடவே இல்லை, சும்மா செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. வேலியா அப்படி ஒன்றுமே கட்டவே இல்லை அவங்க. சரி, ஓகே, வாங்க போய் அடுத்த இதை பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்றது. இந்த பாதையில் வந்து ரெண்டு பக்கம் வந்து ஒரு புற்தரை இருக்குது, நீட்டாக வெட்டி வச்சுருக்காங்க. இந்த பார்க்கில் வந்து இஞ்சல் சைட் பக்கம் ரோட்டுக்கு போகலாம், வெளியே போகலாம். இதாலே சும்மா கேட் ஒன்றும் இல்லை, சும்மா நார்மலாக வச்சுருக்காங்க. ஓகே நண்பர்களே, இதோட நானும் விட்டு வலிக்கிட்டேன். Okay, bye.